Bhakthi Ulagam அன்பர்களுக்கு ஈஸ்வரி அன்பான வணக்கங்கள். மறுபடியும் உங்களுடைய ஈஸ்வரி. நேற்று ரொம்ப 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 மன அழுத்தமாக எனக்கு இருந்ததுங்க. நேற்று வந்து செவ்வாய்க்கிழமை. என்னுடைய தம்பிக்கு வந்து கொஞ்சம் உடல்நலம் சரியில்லாமல் இருக்குது கொஞ்ச காலமாக. அதனால வந்துட்டு கடைசி நம்பிக்கை நமக்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா இறைவன் மட்டும்தான். அதான் டாக்டர்கிட்ட போகிறோம், டாக்டர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கடவுளை வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க அப்படின்றாங்க. அப்போ இறுதியான ஒரு நம்பிக்கை நமக்கு என்ன இந்த வாழ்க்கை வாழ்வதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறை நம்பிக்கை மட்டும்தான். எப்பேற்பட்ட நாத்திகவாதியாக இருந்தாலும் சரி, அவங்க குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் வந்து அவங்களுக்காக தொடர்ச்சியாக பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருப்பாங்க. நீங்கள் நம்மளுடைய முதல்வர் ஸ்டாலின் குடும்பத்தோட நீங்கள் எடுத்துக்கலாம். துர்கா ஸ்டாலின் வந்து போகாத கோவிலே கிடையாது. அந்த மாதிரி எல்லா நாத்திகவாதிகளுடைய குடும்பத்திலையும் வந்து அந்த குடும்ப உறுப்பினர்கள் வந்து அவங்களுக்காக பிரார்த்தனை செஞ்சுட்டே இருப்பாங்க. அந்த பிரார்த்தனையோட பலன் மட்டும்தான் அந்த குடும்பத்தை வந்து தூக்கி பிடிக்கும். எனக்கு அது வந்து ஆழ்ந்த நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்குது. அப்போ செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை, திங்கக்கிழமை, புதன்கிழமை, இந்த மாதிரி ஒவ்வொரு கிழமைகளையும் வந்து நாம் வந்து கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். ஒவ்வொரு கிழமைகளையும் வந்து ஒவ்வொரு தெய்வங்கள் வந்து விசேஷமாக இருக்கும். அந்த அதோடைய சக்தி என்பது வேற மாதிரி இருக்கும். ஸோ நேற்று வந்து பாடி சிவன் கோயில், ஆக்சுவலி வந்து பூந்தமல்லியில் இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் கோயில் போகிறதா வேண்டுதல். நானும் என்னுடைய தம்பி ஒய்ஃபும் போகிறதா இருந்தோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா டைம் ஆயிடுச்சு, 11:30 ஆயிடுச்சு, போக முடியல. அதனால பாடியில் இருக்கக்கூடிய சிவன் கோவில், சென்னையில் பாடியில் சிவன் கோவில் இருக்குது. ரொம்ப பழங்காலத்து ஒரு கோவில் அது வந்துட்டு. அந்த கோவில் போனீங்கன்னா ஒரு மன அமைதின்றது எங்கேருந்து வரும்னே நமக்கு தெரியாதுங்க. அந்த மாதிரி ஒரு கோவில். வெளி மாவட்டங்களில் இருக்கக்கூடியவங்க சென்னைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக பாடியில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு போங்க. அதுக்கு எதிர்த்த மாதிரியே படவேட்டம்மன் கோவில் இருக்கும். ஸோ அதுவும் வந்து ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் அம்மன். அப்படி வந்து நேற்று வந்து பாடி சிவன் கோயில் உள்ள என்ட்ராகும் போது உண்மையில அந்த ஃபீலிங் வந்து நம்ம சொல்லவே முடியாது. அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் அது இருந்தது. நல்ல ஒரு தரிசனங்க, சிவனோட தரிசனம் நல்ல ஒரு தரிசனம். கூட்டம் இல்லாமல் இருந்தது, ரொம்ப நிம்மதியாக இருந்துச்சு. உள்ளே போயிட்டு எல்லா சாமியும் நாங்கள் வந்து கும்பிட்டுட்டு வந்தோம். அங்கே வந்து நவகிரகம் இருக்குது, குரு இருக்குது. குருவுக்கு வந்து தனியாக ஒரு கோவிலே அங்கே வச்சிருக்கிறாங்க. தட்சிணாமூர்த்தி இருக்குது, பிள்ளையார்ல இருந்து பைரவர்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய சிலை இருக்குது அது. ஸோ வெளி பிராகாரம் மட்டும் நான் வந்து வீடியோ பண்ணேன். அதே மாதிரி அந்த பாடி சிவன் கோயில் அப்படின்னா அங்கே என்ன ஃபேமஸ், ரொம்ப புகழ் வாய்ந்தது என்ன, பிரபலமாக பேசக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள புறாக்கள். நான் வந்து ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி போகும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் புறா இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500-1000 புறாக்கள் இருக்குது. அந்த புறாக்களுக்காகவே நிறைய மக்கள் உள்ள வராங்க. நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலேயே வந்து ஒரு உயிருக்கு வந்து நம்ம உணவு கொடுக்குறோம் இல்லையா, அது வந்து அந்த கோவிலில் வந்து நடந்துட்டு இருக்கு. அது மூலமாக கடவுள் நமக்கு வந்துட்டு புண்ணியத்தை வந்து வாரி வழங்கிட்டு இருப்பாரு, அவருடைய பலனை வந்து நமக்கு கொடுப்பாரு. அப்படி நேற்று போனோம், நானும் என்னோட தம்பி ஒய்ஃப் தான் போனோம். ரொம்ப ரொம்ப அமைதியாக இருந்துச்சு.
வீட்டில் 1008 கஷ்டம் இருக்குது, அந்த கோவில் போன உடனே அந்த பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம கிடைக்குது இல்லையா, அது ஒட்டு மொத்தமாக நம்முடைய கவலையெல்லாம் வந்து மறக்க செய்யுது. எல்லா இடங்கள்லையுமே வந்துட்டு இறைவன் இருக்கிறான், தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதற்கான ஒரு இடம் என்பது வந்து வேறு. அந்த இடத்துக்கு போனால் மட்டும்தான் நீங்கள் வந்து அந்த சக்தி வந்து முழுமையாக பெற முடியும். அது மாதிரி பாடி சிவன் கோயிலில் வந்துட்டு அவ்வளோ புறாக்கள், அங்கெல்லாம் போயிட்டு அந்த புறாக்களோட உட்காந்து பேசி சிரித்து மகிழ்ச்சியாக இருந்துட்டு, அது மாதிரி டெய்லி வந்து கோவில்களில் இப்போ அன்னதானம் போடுறாங்க. இந்து அறநிலைத்துறை வந்து அந்த விஷயத்தை முன்னெடுத்துருக்குறாங்க. ஏன்னா வெளி மாவட்டங்கள்லேருந்து வரக்கூடியவங்களாம் பசியோடு இருக்கக்கூடாது அப்படின்றதுனால எல்லா கோவில்கள்லையுமே வந்துட்டு குறைந்தபட்சம் ஒரு 50 பேருக்காவது வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. சென்ட்ரலில் இருக்கக்கூடிய கந்தகோட்டம் கோயிலில் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி வடபழனி கோவில், இந்த பாடி சிவன் கோயிலில் நேற்று 100 பேருக்கு கொடுத்துருக்குறாங்க. டெய்லி 100 பேருக்கு 150 பேர், குறைந்தது வந்து 150 பேர் அவங்க வந்து வயிறார சாப்பிட்டு போகிறாங்க. நானும் என் தம்பி ஒய்ஃபும் நின்றுட்டு இருந்தோம். டோக்கன்லாம் கொடுத்து முடிச்சுட்டாங்க. பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. அப்புறம் ஒரு நண்பர் வந்து கொடுத்தாரு, மேடம் ஒரே ஒரு டோக்கன் வச்சுக்கோங்கன்னாங்க. நான் தூக்கி அவ கையில் கொடுத்துட்டு, அவன் நான் போகவே மாட்டேன், நீங்கள் வந்தால் தான் போவேன் அப்படின்றா. இல்லை பரவாயில்லம்மா நீ உள்ளே போம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவளை அனுப்பி விட்டுட்டு, லாஸ்ட் பந்தி அனுப்பி விட்டுட்டு நான் பாட்டில் உட்காந்து புறாவெல்லாம் பார்த்து வீடியோலாம் ஷூட் பண்ணிட்டு இருந்தேன். கடைசியாக வந்துட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, டோக்கன் இல்லாதவங்க நீங்கள் உள்ளே வாங்க, சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. உள்ளே போயிட்டு வயிறார சாப்பிட்டு வந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு சாப்பாடு. என்னன்னா அந்த கோவில் போன உடனே அன்னதானத்துக்கு போயிட்டு நாம ஏன் அடிச்சு பிடிச்சிட்டு லைனில் நிற்கிறோம், நம்ம வந்து வீட்டில் இருந்த சாப்பாடுலாம் நம்ம பார்த்துருக்க மாட்டோமா, சாப்பாட்டுக்காக இப்படி போயிட்டு ஏன் நிற்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விலாம் வரும். நிச்சயமாக அது கிடையவே கிடையாதுங்க. கோவிலில் கொடுக்கக்கூடிய அந்த சாதம் என்பது பிரசாதம். அந்த பிரசாதத்துக்காக நாம வந்து கியூல வந்து மணிக்கணக்காக நிற்கிறதுல தவறே கிடையாது. நீங்கள் திருச்செந்தூர் கோவில் போனீங்கன்னா நீங்கள் பாருங்க, நான் போயிட்டு ரொம்ப வருஷம் ஆயிட்டு இப்போதான் நான் போன வருஷத்துல நான் போனேன். போய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 மணி நேரம் நாங்கள் கியூல நின்னுங்க. திருச்செந்தூர் கோவிலில் 2 மணி நேரம் வரிசையில நின்றுட்டு தான் போய் அந்த சாப்பாடை போய் சாப்பிட்டு வந்தோம், அன்னதானத்தை போய் நாங்கள் சாப்பிட்டு வந்தோம். ஸோ அந்த மாதிரி அந்த அங்கே கிடைக்கக்கூடிய அந்த அன்னதானம் என்பது வந்து நமக்கு கொடுப்பனை இருக்கணும். கொடுப்பனை இருந்தால் மட்டும்தான் அந்த சாதமும் உங்களுக்கு கிடைக்கும். சொல்லுவாங்க இல்லையா, அரிசியில கூட நம்முடைய பெயர் எழுதியிருக்கும். அந்த அரிசி யாருக்கு போய் சேரணுமோ அந்த அரிசி அவங்களுக்கு போய் தான் சேரும். ஒவ்வொரு பொருட்கள்லையுமே இந்த வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இறைவன் நிச்சயமாக எழுதி வச்சிருக்கிறான், இது வந்து உங்களுக்கு தான் கிடைக்கும்னா நிச்சயமாக அது உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்காது அப்படின்னா நீங்க என்ன பாடுபட்டாலும் சரி அது உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதே மாதிரி நேற்று போயிட்டு ரொம்ப மன திருப்தியா வந்து என் தம்பிக்காக வேண்டிக்கிட்டு அந்த கோவில் முழுவதும் வந்து பிரகாரம் ஃபுல்லாக சுற்றி வந்தோம். கோபுர தரிசனம் கிடைச்சிது. அந்த மாதிரி அந்த இது சாப்பாடு அன்னதானம் வந்து கிடைச்சது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக எங்களுக்கு இருந்தது. ஸோ நீங்கள் யாராக இருந்தாலும் சரி கண்டிப்பாக அந்த ஓம் நம சிவாய அந்த எழுத்துக்களில் இருக்கக்கூடிய மந்திரம், அந்த மந்திரத்தில் இருக்கக்கூடிய பவர் என்பது வேற எதுலையுமே கிடையாதுங்க. ஆன்மீகம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கடல். அதில் வந்து மூழ்கி முத்தெடுக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு விடயம். கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி இறைவன் மேலே பாரத்தை தூக்கி போடுங்க. நிச்சயமாக அதெல்லாம் வந்து ஒன் பை ஒன்னா வந்து சால்வ் ஆகும். நம்ம டிவி விளம்பரங்கள்ல ஒரே ஒரு விளம்பரம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விளம்பரம். அதில் வந்து ஊதுபத்தியாக ஒரு விளம்பரம் வரும். அப்போ வந்து சொல்லுவாங்க, இந்த ஊதுபத்தி என்பது வந்து அந்த ஸ்மெல் வந்து எந்த அளவுக்கு போகுதோ அதை விட தூரமா வந்து நம்முடைய பிரார்த்தனை வந்து போகுமா. நாம பிரார்த்திக்கின்ற ஒவ்வொரு விடயமும், நம்ம முன்னாடி வைக்கக்கூடிய ஒவ்வொரு விடயமும் வந்து இறைவனுடைய காதுல நிச்சயமா ஒரு நாள் விழும். அதுல வந்து உங்களுக்கு மாற்று கருத்தே வேண்டாம். நீங்க நம்பிக்கையா இருங்க. உங்க வீட்டுல என்ன பிரச்சனை நடந்தாலும் சரி, அது நிச்சயமாக சால்வ் ஆகும். ஸோ மறுபடியும் வந்துட்டு வேற ஒரு கோவில் பற்றி நான் உங்கள்கிட்ட நான் பேசுறேன். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.